வணக்கம்.
வணக்கம்.
மகர ராசி நேயர்களுக்கு இந்த பதிவு. தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள்: குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், பரணி நட்சத்திரம், சப்தமி திதி, அமிர்த யோகம். கன்னிராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். மகர ராசி நேயர்கள் இல்லத்தில் கன்னிராசி நேயர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக பழகுங்கள். அடுத்து தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: மகர ராசியில் சனி பகவான், மன்னிக்கவும், மகர ராசியில் புதனும் சூரியனும் குரு பார்வை பெறுகிறார்கள். இரண்டாம் வீட்டில் சனி, இரண்டாம் வீட்டில் சனி, மூன்றில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார், ராகுவோடு இணைந்திருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் குரு, ஆறில் செவ்வாய், அடுத்து ஒன்பதாம் இடத்தில் கேது. இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். உத்திராடம், திருவோணம், அவி அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்த மகர ராசினியர்களுக்கு பல பேர்கள் யோகமாக செல்வ செழிப்பில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரு சிலர் எங்களிடம் பேசிய வார்த்தை நான் இன்று பதிவு செய்கிறேன். என் வாழ்க்கை துரு துருப்பிடித்த தகரம் போல் ஆகிவிட்டது. நான் மகர ராசி திருவோண நட்சத்திரம், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன். கடவுள் ஏன் எனக்கு இப்படி வாழ்க்கையை கொடுத்துருக்காருன்னு சொல்லி நிறைய பேர்கள் போராடுவதை இந்த ஏழரை சனியில் சனியின் தோஷங்களை, சனியின் தாக்குதல்களை தாக்கு பிடிக்காம் பிடிக்க முடியாமல் தத்தளிப்பவர்கள் நிறைய பேர்கள். இவர்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வருமா என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. இந்த இரும்புன்றது பலமான ஒரு மெட்டலுங்க. இந்த மெட்டலை வந்து அழிக்கிறதுக்கு வேற ஒரு இதுவே தேவையில்லை, தன்னைத்தானே அது துரு பிடிச்சி அதுவே அழிச்சுக்கும். அது மாதிரி இந்த மெட்டலுக்கு உள்ள ஒரு தன்மைங்க
துரு துரு பிடிக்காத இரும்பு இருக்குது, அது எஃகு எஃகு இரும்பு எஃகு இரும்பு.
இருக்கு. அது வந்து ஸ்டீல் எஃகு இரும்பு. இது சில விஷயத்தில் வந்து தன்னைத்தானே அது அழிச்சிக்கிறன்றது அது இரும்பு மட்டும் தான் சொல்லும், வேற எந்த மெட்டலுக்கும் அது யூஸ் ஆகாதுங்க.
அதாவது மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, மகர ராசி நேயர்களும் கும்ப ராசி நேயர்களும் இவங்க பார்த்தீங்கன்னா இரும்பு இதயம் கொண்டவர்கள். அவர்கள் இதயம் விரைவில் துருப்பிடிக்காது. அவங்க வந்து ஏன்னா சனீஸ்வர பகவான் ஆதிக்கம் பெற்றவர்கள், எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய மனப்பக்குவம் அதிகம் உண்டு. ஆனால் சனி தன் சொந்த வீட்டிற்கும் தன்னுடைய கர்ம பலன்களை வழங்குவதன் மூலம் அதன் வெளிப்பாட்டு கஷ்டங்களின் வெளிப்பாடு அவர்களை தாக்கும் தாங்க முடியாது. சொல்லுங்க.
அடுத்து திருவோணம் மகர ராசி பையங்க, கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம் பொண்ணுங்க. இது நான் வெளியே போய் பொருத்தம் பார்த்தேன் சார், ஆனால் ஏழு பொருத்தம் இருக்குன்னு சொன்னாங்க. இது நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பிட்டோம். இது கல்யாணம் பண்ணால் ஏதாவது தடை இருக்குமா? ஆனால் எங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்குது சார். ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இல்லை. பட் இந்த பொருத்தம் நல்லா வருது, செவ்வாய் தோஷம் மட்டும்தான் ஒரு பிரச்சனையாக இருக்குன்றாங்க. இது எப்படி சார் செய்யறது?
அது கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், திருவோணம், திருவோணம் தானே, திருவோணம் மகர ராசி.
ஆமாங்க.
இவர்களுக்கு பொருத்தம் இருக்குமா பார்த்தீங்கன்னா கிட்ட ஏறக்குறைய ஏழு பொருத்தங்கள் இருக்குது. ஏழு பொருத்தங்களில் பார்த்தீங்கன்னா தின பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம், ஸ்ரீதீர்க்க பொருத்தம் இதெல்லாம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு ரஜ்ஜி பொருத்தம் இருக்காது. இரண்டும் ஒரே நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திருமணம் செய்யக்கூடாது. திருமணம் செய்தால் அவர்களில் ஒருவருக்கு ஏதாவது உடல் ஆரோக்கிய சீர்கேடுகள் அல்லது சில பேர்கள் திருமணம் ஆகி ஒரு ரெண்டு வருஷத்துல மூணு வருஷத்துல எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டார், எங்கள் கணவர் இறந்துட்டார், இல்லை சில பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு வரும். அதனால் வந்து அது திருமணம் செய்யக்கூடாது. அப்படி செய்திருந்தால் நீங்கள் வந்து திருப்பதி சென்று வெங்கடாஜலபதியுடன் சரணடைந்து அவருக்கு திருக்கல்யாணம் செய்து அங்கே இருக்கக்கூடிய பாபநாசம் சர்வ தோஷங்களை நீக்கக்கூடிய, சர்வ பூர்வ ஜென்ம கர்மாக்களை நீக்கக்கூடிய அந்த பாபநாசம், அங்கே சின்ன அருவி இருக்கும். அந்த அருவியில் குளிச்சுட்டு அந்த கடவுளுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை உங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு அர்ச்சனை செய்வதன் மூலமாக அந்த தோஷம் விலகும். இன்னொன்று, எந்த கிரகங்கள் நம்ம தான் ராசி நட்சத்திரம் எல்லாம் பார்க்குறோம். நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா அந்த நெட்டில் வரும், அந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா ராசி பொருத்தம் நட்சத்திர பொருத்தம் வருது இல்லையா, அதை பார்த்தே திருமணம் பண்ணிடுறாங்க. ஆனால் செவ்வாய் தோஷம் இருந்தால் ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் இருந்தால் இன்னொருவருக்கு செவ்வாய் தோஷம் இல்லைன்னா கல்யாணம் பண்ணக்கூடாது. அது மாங்கல்ய தோஷம். அது ராகு கேது தோஷம் இருந்தால் அதுக்கு பரிகாரம் பண்ணிக்கலாம். சப்போஸ் செவ்வாய் தோஷம் திருமணம் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு நம்ம திருமணம் ஆனதை நம்ம எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா பால் வந்து கெட்டு போனது கெட்டு போனது தான். அப்போ அந்த பாலிருந்து எத்தனை வகையான இனிப்பு பலகாரம் பலகாரங்களை எப்படி தயாரிக்க தயாரிக்க முடியுமோ அது போல் வந்து வாழ்க்கையை மாற்றிக்கிட்டு அங்கே வந்து அன்பு பாசம் விட்டு கொடுத்து இறைவன் சந்நிதியில் வணங்கி ச முருகப்பெருமான் செவ்வாய் தோஷத்துக்கு என்ன கிரகம் பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு, அங்கார பகவானுக்கு ஒரு அவருக்கு வந்து சிகப்பு ஆரஞ்சு நிற வஸ்திரம் சாத்தி முழு துவரை பருப்பு நவகிரகங்களில் செவ்வாய்க்குரிய தானியம் அதை வைத்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது, முருகப்பெருமானை வழிபடுவது, இதன் மூலம் அவர்களுக்கு அந்த தோஷம் குறைந்து நல்லபடியாக வாழலாம். அடுத்த கொஸ்டின்.
இப்போது ஒரு அம்மா மகர ராசி திருவோண நட்சத்திரங்க. எனக்கு வயசு எழுபத்தி அஞ்சு வயசு ஆகுதுங்க. எனக்கு ஒரு பையனும் நாலு பொண்ணு இருந்தாங்க. என் கணவர் சமீபத்தில் தான் இறந்தாருங்க. என் கணவர் இருக்கும்போது நாங்கள் சென்னையில் ஒரு மெயினான இடத்துல வீடு வச்சுருந்தோங்க. என் நாலு பொண்ணு, ஆ நாலு வீடு வச்சுருந்தாங்க.
நாலு வீடு.
இப்போது எல்லாத்தையும் விற்று பொண்ணுங்களுக்கு பையனுங்கெல்லாம் ஷேர்லாம் கொடுத்துட்டோம். ஷேர்லாம் கொடுத்து சென்னைக்கு தள்ளி கொஞ்சம் கோல்டன் பீச் தள்ளி ஒரு இடத்துல போய் வாடகைக்கு இருக்காங்க. எல்லாருக்கும் பாகம் பிரித்து கொடுத்தோடனே என் பொண்ணு என்னை சரியாக பார்க்க மாட்டேங்குது, இன்னொரு பொண்ணு பார்க்க மாட்டேங்குது, எல்லாம் ஷேரை வாங்கிட்டு போயிட்டாங்க. பையன் அமெரிக்காவிலேருந்து மாதமான லட்ச ரூபாய் அனுப்புகிறேன்னா இன்னைக்கு பத்தாயிரம் கூட அனுப்ப மாட்டேன்றான், ஃபோன் கூட பண்ண மாட்டேன்றான். பட்டு நாங்கள் எல்லாருக்குமே நல்லா செஞ்சோம். இவ்வளோ தூரம் எல்லாரும் இருக்கிறாங்க, ஒரு டிகிரி படித்தவங்க, இன்ஜினியரிங் படித்தவங்க இருக்கிறாங்கன்னா நாங்களும் என் கணவரும் தான் காரணம். இவங்களுக்கு இதை இந்த படிப்பை வந்து ஒரு சாதாரண அனாதைக்கு நான் படிக்க வச்சிருந்தா கூட எங்களை காப்பாற்றுவாங்க போல இருக்குது. எங்களுடைய ரத்தம் எங்களுக்கு எதிரியாக இருந்து இப்போ வந்து நான் பத்தாயிரம் ரூபாய்க்காக அங்கங்கே கேட்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிடுச்சுங்க. என் கணவரும் நிறைய பேர்கிட்ட கடன் கொடுத்து திரும்ப வரல. அவர் வந்து இந்த ஏக்கத்திலேயே அவர் இறந்துட்டாருங்க. எங்கள் வாழ்க்கை எப்படியோ இருந்த வாழ்க்கை, சமூகத்தில் எங்களை எல்லாரும் மதிப்பாங்க. பெரிய பெரிய கல்யாணத்தெல்லாம் எங்களை கூட்டு முன்னே நின்று உட்கார வைப்பாங்க. இப்போ எங்களுக்கு யாரும் பத்திரிக்கை கூட வைக்கிறது இல்லைங்க. அந்த நிலைமைக்கு போயிட்டாங்க நாங்கள் இப்படின்னு சொல்லிட்டு அந்த மகர ராசி பெண்மா சொல்கிறாங்க.
மகர ராசிக்கு இப்போ ஏழு சனி போயின்னு இருக்கு. நீங்கள் மகர ராசி உங்களுடைய ஆரம்ப கால திசை திருவோணமாக இருந்தால் சந்திர திசை, உத்திராடமாக இருந்தால் சூரிய திசை, அல்லது அவிட்டமாக இருந்தால் செவ்வாய் திசை. ஒவ்வொரு செவ்வாய் திசைக்கு பிறகு ராகு திசை, ராகு திசைக்கு பிறகு குரு திசை, குரு திசைக்கு பிறகு சனி மகா திசை, சனிக்கு பிறகு புதன் திசை. ஏறக்குறைய அவங்க வந்து எழுபது வயசு மேலே தாண்டி இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பிள்ளைகளுக்கே நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆகுது. இன்றைக்கி அனாதையாக விடப்பட்டுள்ளோம், எல்லாமே எங்களை புறக்கணிக்கிறாங்க. என் வீட்டுக்கு வேணாம், என் வீட்டில் எந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, என் வீட்டில் என் பையன் சேர்த்துக்க மாட்டான், என் வீட்டில் மருமக சேர்த்துக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி என் கணவர் இருக்கும் பொழுது ராஜ் ராணி மோர் ராணி போல வாழ்ந்தோம். கடைசியில் எனக்கு இந்த புதன் தசை நடக்க புதன் தசை முடிஞ்சு கேது தசை வந்தது என் வாழ்க்கையில். இன்றைக்கி வந்து நான் வந்து அதாவது எல்லோருக்கும் நூறு பேருக்கு ஐம்பது பேருக்கு தான தர்மம் சாப்பாடு போட்ட குடும்பம் நாங்கள். இன்றைக்கி ரொம்ப நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படின்னும் போது இன்றைக்கி பிள்ளைகள் வந்து வெளிநாட்டில் எத்தனையோ கஷ்டப்பட்டு அப்பா அம்மா அங்கே வந்து வளர்க்குறாங்க. அதில் நிறைய பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், இவங்கெல்லாம் வந்து தன்னுடைய தாய் தந்தைக்கு நிறைய கடனை செய்கிறாங்க, நல்ல கடமையை செய்கிறாங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். அதே போல் எந்த அளவுக்கு பார்த்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு விட பார்த்துக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்பா அம்மாவோட முதுகில் அம்மாவோட முதுகில் ஏறி வெளிநாடு போனவங்க, முதுகு மேலே ஏறி வெளியான வெளிநாடு ஃப்ளைட் மேலே காலை வச்சு ஓடினவங்க, அங்கே போனவனா அவங்க தானாக பிறந்துட்டா மாதிரி, தானாக வளர்ந்துட்டா மாதிரி, தானாக எல்லாம் நடந்துட்டா மாதிரி அவங்க வந்து பெற்றவங்களை கவனிக்கிறது இல்லை. இன்றைக்கி நிறைய இடத்துல இன்றைக்கி வந்து டிவியிலோட ஒரு நிகழ்ச்சி போட்டாங்க. அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தா பிள்ளைகளின் தாய் தந்தையர் இங்கு தனிமையில் அவதிப்படக்கூடிய வேதனையில் எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு ஒரு நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். இன்றைக்கி அது போல தான் நானும் என்கிட்ட ஜோதிடம் பார்க்க வரும்போது நிறைய பேர் சொல்கிறாங்க. அது வந்து எதை செய்கிறோமோ அது நமக்கு திரும்ப வரும். அது தர்மமாக இருந்தாலும் கர்மமாக இருந்தாலும். அதனால் பெத்த அப்பா அம்மாக்களை வந்து அலைய விடுறது, அவங்கள வந்து பார்க்காம, அவங்கள காசு பணம்லாம் வேற விஷயம். அவங்களுக்கு வந்து என்ன நல்லா இருக்கீங்களா, ஒரு வேளை சாப்பிட்டீங்களா. எனக்கு ஒரு ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு அம்மா வந்து கோ கோயம்பேட்டில் வந்து புள்ளக்காரன் நாற்பத்தெட்டு வயசு புள்ளக்காரன் வந்து எழுபத்தஞ்சி வயசு அம்மாவை விட்டுட்டு போயிட்டுருக்கான். விட்டுட்டு போயிட்ட உடனே அங்கே இருக்கவங்கெல்லாம் என்னம்மா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் யார் என்னன்னா, இல்லைப்பா என் பையன் வந்து விட்டுட்டு போனான், வந்து கூட்டின்னு போவான்ட்டு. அந்த பையன் பாருங்கள், வீட்டில் இருக்க பொண்டாட்டி தொல்லைக்கோ இல்லை அவன் தொல்லைக்கோ இந்த அம்மா விட்டுட்டு போயிட்டுருக்கான். அந்த அம்மா சொல்கிறது, வயசானவங்களுக்கு ஒரு வேளை சோறு கொடுங்க, ஒரு வேளை நல்லா இருக்கீங்களா கேளுங்கன்ட்டு. இது போல் நிறைய இடத்துல இது மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் கர்மங்கள், கர்ம பலன்கள் நிச்சயம் உண்டு. அதுக்கு அந்த அம்மா நல்லா வாழ்ந்துட்டாங்க. அதுக்கு நட நடக்கக்கூடிய திசை கேது தசையாக, கடைசியாக அவங்களுக்கு வந்து இறுதியான திசையாக அது இருக்கக்கூடும். கேது தசை தான் நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா மரணம் அடைவது கேது தசை, கேது புத்தி. எல்லாருக்கும் கேது தசை வந்துருமா கேட்டுறாதீங்க, கேது புத்தி வரும். எல்லாருக்கும் கேது புத்தி வரும். எல்லாருக்கும் கேது அந்தரம் வரும். அந்தரம் எல் எல்லாருக்கும் எல்லா கேது சூட்சம் வரும். நான் நிறைய பேர்கள் இற இறந்தவங்களை பார்த்தீங்கன்னா, நீங்கள் நான் நீங்கள் பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு மேலே எழுபது அந்த வயதில் செத்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் எழுபத்தஞ்சு தாண்டிட்டாங்கன்னா அவங்க எண்பது எண்பத்தஞ்சு மேலே தாண்டுவாங்க. அது மாதிரி இருக்காங்க. அந்த ஏழு வந்து மோட்சம், மோட்சம் தரக்கூடிய திசை அது.
கேதுவின் தசை.
இப்போ நீங்கள் வந்து கேதுக்கு அதிபதியான பிள்ளையார்கிட்ட போய் முறையிடுங்க. பிள்ளையார் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பாரு. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை பண்ணுங்க. ஏன்னா வயசாயிடுச்சு, உடம்பு ஆரோக்கியம், நீங்கள் படுக்கையில் படுக்காமல் இருக்கிற வரையில் உங்களுக்கு எந்த தொல்லையும் கிடையாது. ஆனால் இப்போ நீங்கள் நல்லா நடக்கும்போதே உங்களை எதிர்பா எட்டி பார்க்காதவங்க நீங்கள் படுக்கையில் படுத்துட்டீங்கன்னா எப்படி உங்களை யார் பார்ப்பாங்க? அதுக்கு நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வெண்ணெய் கொஞ்சோண்டு பத்து ரூபாய்க்கு வெண்ணெய் வாங்கி ஒரு பாத்தில் சாத்தி உங்களால் முடிஞ்ச உங்கள் சக்திக்கு, நீங்கள் ஏற்கனவே கஷ்டப்படுறீங்கன்றீங்க, உங்களால் முடிஞ்ச சாப்பாடை உங்களுக்கு வந்து ஏழைங்களுக்கு வாங்கி கொடுங்க. அது நிறைய நன்மைகள் ஏற்படும். அதாவது ஒரு மனிதன் இறக்கிற தருவாய் வரைய வரைக்கும் அவங்களுக்கு வந்து அவங்க வேலையை அவங்களே, அவங்க தண்ணி வேணுமா அவங்களே போய் எடுத்து குடிச்சிக்கணும், சாப்பாடு வேணுமா அவங்களே போட்டு சாப்பிட்டுக்கணும், பாத்ரூம் போகணுமா அடுத்தவங்களை உதவி எதிர்பார்க்காம அவங்க போய் நடந்து போய்டும். அதுதான் நல்ல வாழ்க்கை. அதுக்கு நல்ல ஆரோக்கியத்தை வச்சுங்க, யோகா பண்ணிங்க. இப்போ மே இப்போ வந்து ஏழரை சனி விலக போது, மூன்றாம் இடத்தில் சனி வரப்போகிறார்.
சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அதாவது பத்து பதிமூன்று வருடங்களுக்கு மேலாக மகர ராசினியர்கள் நிறைய பேர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வேலை இல்லாமல் வேலை பறி போயிடுச்சு ஏழரை சனியில். இப்போ வரக்கூடிய இப்போ குரு பார்வை நேராக இருக்குது, வேலை கிடைக்கும். இன்னும் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு குரு பார்வை இருக்குது. இப்போ ராசியில் உங்கள் ராசியில் புதன் இருக்கார், பாக்கிய ஸ்தானாதிபதி இருக்கார். பழைய சொத்துக்கள் வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது தீரும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இரண்டில் சனி, சனி இன்னும் இரண்டு மாதத்தில் அடுத்த மாதத்தில் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியாகி மூன்று ஆறு பத்து பதினொன்று சனி இந்த இந்த ஸ்தானங்களில் வந்தால் யோகம் தரும். உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் வருவது நிறைய நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது. அதன் பிறகு குரு பகவான் உங்களுக்கு வந்து அடுத்து தனஸ்தானத்துக்கு குரு பார்வை வரப்போகுது. குடும்ப வாழ்க்கையில சரியாக போகுது. அடுத்த கொஸ்டின் தான்
அடுத்து என்னோட பையன் வந்து மகர ராசி, உத்திராட நட்சத்திரங்க, Thiruvonam, gold medal in B E டிகிரியில் வந்து கோல்டு மெடல் வாங்கி அவனுக்கு ஒரு ஜாபு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த நேரத்தில் அவன் படித்த அந்த ஸ்கில்ல இதில் பாஸ் பண்ணிட்டாங்க. That means இது நேரடியில் மெரிட்லேயே பாஸ் பண்ணிட்டான்.
மெரிட்ல
இந்த நேரத்தில் என் பையனுக்கு கொஞ்ச நாளாக புத்தி குழப்பமாக இருக்குது, போனால் எங்கெங்கேயோ போய் உட்காந்துக்கிறான், வரமாட்டேங்கிறான்.
என்ன நட்சத்திரம்?
உத்திராட நட்சத்திரம் அஷ்டமாதிபதியுடைய நட்சத்திரத்தில் இருக்கான், மகரத்துக்கு எட்டு கூடியவனுடைய சூரிய நட்சத்திரத்தில் இருக்கான். இது வந்து என்னுடைய உறவுக்காரர் ஒருத்தர் என் என் குடும்பத்தை வந்து சூன்யம் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குலதெய்வம் வந்து சாமியாக சொல்லிடுச்சுங்க. எனக்கு இருக்கிறது அந்த ஒரே பையன், சொத்துக்கள் நிறைய இருக்குது எங்களுக்கு. எங்கள் சொந்தக்காரங்க அவங்க சொத்து எதுவுமே இல்லை. அவங்க வீட்டில் மூணு பொண்ணு இருக்குது, எங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கேட்டாங்க. நாங்கள் வேண்டாம்னு சொல்லிட்டோம். அதனால் எங்களை சூன்யம் வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு ஸோ ஒரு குலதெய்வம் சொல்லிச்சுங்க. என் பையன் புத்தி பேரிப்பாக இருக்கான், இவ்வளோ படித்து எல்லாம் செஞ்சான், கடைசியில் படித்த கல்வியும் எதுவும் அவனுக்கு வேலை செய்யலை. படுத்தா படுத்தபடி இருக்கான், எழுந்தா எழுந்தபடி இருக்கான், எங்கன்னா போயினா உட்காந்துட்டே இருக்கான், வண்டியே ஓட்டுறதில்ல அவன். ரெண்டு வாட்டி அவனே காணாத போயிட்டான். அதுக்காக நாங்கள் தேடி எடுத்துட்டு வந்தோம். இது இந்த நிலைமை எப்படி சார், இந்த சூன்யத்தை நான் மாற்ற முடியுமா சார்?
நீங்கள் சூனியம், செய்வினை, மந்திரம் இதுக்கெல்லாம் வந்து பிளாக் மேஜிக் இதுக்கெல்லாம் நிறைய பேர்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. நிறைய பேர்கள் போன வாரம் ஒரு செய்தி பார்த்தேன், சூனியம் உனக்கு மந்திரம் பண்ணி உனக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லி ஒரு ஜோதிடர் பத்து லட்ச ரூபா வாங்கி ஏமாத்திருக்காரு. அது எனக்கு வாட்ஸ்அப்பில் பதிவில் வந்தது. அந்த பணத்தை கேட்க போய் தர முடியாதனால அவங்க கொலையே பண்ணிட்டாங்க.
ஜோசியரே கொலை பண்ணிட்டேன்.
புரியுதுங்களா? அதெல்லாம் தவறு, அதெல்லாம் நம்பாதீங்க. அதெல்லாம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல இருக்குது. தெய்வத்தோட பாதத்தில் சரணடைங்க, அவங்க பாதத்தை கெட்டியாக பிடிச்சிங்க, அந்த மந்திரங்களை சொல்லுங்க. லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. அவர் வந்து அப்படியே துவம்சம் பண்ணக்கூடிய, எதிரிகளை துவம்சம் பண்ணக்கூடிய நேர் ஒரு தெய்வம் அது. அந்த நரசிம்மரை வழிபடுங்கள். அடுத்து மேல்மலையனூர் சென்று ஒரு முறை ஒரு இரவு தங்கி வாருங்கள். சென்னையில் இருக்கக்கூடிய திருவேற்காடு கருமாரி அம்மன் கோயிலில் சென்றோம்னா அந்த மனநிலை பாதித்தவர்களுக்கெல்லாம் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். ஒரு இரவு இரவு தங்கி, சனிக்கிழமை இரவு தங்கி ஞாயிற்றுக்கிழமை அந்த அம்மாவை பார்க்கும் பொழுது அந்த சக்தி உடம்பில் இறங்கி அந்த நோய்கள் எல்லாம் விலகும். இன்னொன்று வந்து ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஸ்ரீராமஜெயம் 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 அதை தொடர்ச்சியாக சொல்லி வாருங்கள், தோஷம் விலகும். மகர ராசினியர்கள் இரும்பு போன்ற குணமுடையவர்கள், எதையும் தாங்கக்கூடியவர்கள், கமாண்டிங் பவர் அதிகமாக இருக்கு அதிகமாக இருக்கும். ஒரு இராணுவத்தையே வழிநடத்தக்கூடிய சக்தி அவர்களுக்கு உண்டு. ஆனால் ஏழரை சனியால் குடும்ப நிலையை சமாளிக்க முடியாமல் எவ்வளோ பேர் கடன் தொல்லைங்க, நிறைய கடன் தொல்லைங்க, நிறைய பிரச்சனைகள், மாற்றி மாற்றி வழக்கு கேஸு, வேலை செய்கிற இடத்துல பலு, வேலை இடத்துல வேலை செய்கிற இடத்துல டார்ச்சர், என்னால் தூக்கமே வர வராமல் கெட்டு போயிருக்குங்க அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு உடம்பு ஆரோக்கியமே சரியில்லைங்க. ஆரோக்கியம் சரியில்லைன்னா தன்வந்திரி பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, ஏலக்காய் மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க, ஆஞ்சநேய பகவானுக்கு துளசி அர்ச்சனை பண்ணுங்க. இப்போ இந்த வருட கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு இரண்டாம் வீட்டில் ராகு வரப்போகிறார், தனஸ்தானத்தில் ராகு வரப்போகிறார், அடுத்து சனி பகவான் மூன்றாம் இடத்தில் வரப்போகிறார், குரு ஆறாம் இடத்தில் வருவது விரையாதிபதி மூன்று கூடிய குரு ஆறாம் இடத்தில் மே மாதம் மேல் வரப்போகிறார். உடல் ஆரோக்கியம் மீது அதிகம் கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். அறுவை சிகிச்சைகள் நடக்கக்கூடிய நேரம் அந்த நிலையில் நிலையில் இருப்பவர்களுக்கு குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு ஸ்லோகம் சொல்லி ஓம் ஓம் குரு ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மேஸ்வரி குருவே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். மகர ராசி தன்னம்பிக்கையோடு முயற்சியோடு செயல்படுங்கள். துரும்புலாம் உங்கள் வாழ்க்கையில் பிடிக்க பிடிக்காது. நீங்கள் எப்பயுமே வந்து கருப்பு தங்கம், நீங்கள் இரும்பு வந்து ஒரு உறுதியானது, தங்கத்தை விட உறுதியானது, சீக்கிரம் தேய்மானம் ஆகாது. அதனால் உங்களை யாரும் எதுவும் கெடுக்க முடியாது. தெய்வத்தை வழிபட்டு விட்டு உங்கள் முயற்சியை தொடருங்கள். திருமணமாகாதலுக்கு திருமண பாக்கியம் இப்பொழுது குரு பகவான் பார்வை நேரடியாக உங்கள் ராசியின் மீது விழுவதால் குரு பகவானை வழிபடுங்கள். திருமணம் ஆகாதல் திருமண பாக்கியம் உண்டாகும். மறுமணம் ஆகாதல் மறு மறுமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அடுத்த மாதம் உங்களுக்கு பதவி உயர்வு, பதவி சம்பள உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஹெல்த் இஷ்யூ இருந்ததுன்னா ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. மகர ராசினியர்கள் விரைவில் நல்ல நேரம் ஆரம்பம். எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். அதில் நாம் யோசித்து செயல்பட்டால் அது நல்ல நேரம், யோசிக்காமல் செயல்பட்டால் அது கெட்ட நேரம். யோசித்து செயல்படுங்கள். மகர ராசினியர்கள் வாழ்க்கையில் சுப நிகழ்ச்சிகள் இந்த வருடம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு.
உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள், சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம், சொந்த வீடு எல்லாம் அமைய முருகப்பெருமான் அருளாலும், அப்பன் சிவபெருமான் அருளாலும், விநாயகர் பெருமான் அருளாலும், பரமாத்மாவின் அருளாலும், இயேசு, அல்லாஹ், எல்லா மத கடவுள்கள் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகட்டும். இது வந்து யாருடைய தனி தனிப்பட்ட ஒருவருக்கு இந்த பதிவு எங்கள் எங்களுடைய சேனலில் எங்கள் பதிவில் எதுவுமே வராது. பொதுவாக நாட்டில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் இது. இந்தந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் ஒன்பது உறவை கொண்டது, ஒன்பது குணங்களை கொண்டது, ஒன்பது செயல்பாடுகளை கொண்டது ஒன்பது கிரகங்கள். அந்த கிரகங்கள் நகரும் பொழுது வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும். அதை பற்றி தான் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம். உங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் ஒரு சின்ன தகவலுங்க. இந்த தகவல் வந்து காது குத்தும் குழந்தைகள் காது குத்துற ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. அது வந்து மயக்க மருந்து போட்டு காது குத்தி அந்த குழந்தை இறந்து போச்சுங்க இன்னைக்கு. அதுக்கான நியூஸ் கூட வந்ததுங்க இதில் பாலிமர் நியூஸில். அதனால் அந்த குழந்தைகளை காது குத்தும் போது இயற்கையான முறையில் எப்படி இருக்கணுமோ அதெல்லாம் வந்து பூஜையெல்லாம் பண்ணி முறையாக செய்யுங்க. இந்த காது குத்துற வலியை கூட அதை தடுக்கணும்னு நினச்சி ஒரு குழந்தையுடைய உயிர் போயிடுச்சுங்க. அதுக்கு என்ன முறையாக செஞ்சுங்க. அனைவருக்கும் எங்கள் தைப்பூச நல்வாழ்த்துக்கள். வருகிற பதினோராம் தேதி தைப்பூசம் வருதுங்க. அனைத்து மகர ராசி நேயர்களுக்கும் நல்வாழ்த்துங்க.